வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் தினந்தோறும் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி அன்றன்றைய தினத்தன்று சூரிய உதயமானது எத்தனை மணிக்கோ அதை மையமாக வைத்துத்தான் பஞ்சாங்கமானது பதிவிட வேண்டும். அந்தந்த தேசங்களில் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் பஞ்சாங்கத்தை அவரவர்கள் தான் கடைபிடித்து கொள்ள வேண்டும். அதன் பிரகாரம்தான் நாம் அனைவருமே தினந்தோறும் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் நமது சேனலில் உண்மையான பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 25/1/5126 நாள் 8/5/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் 5ஆம் நாள் சுக்லபக்ஷ வளர்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் ஏகாதசி விரதம் இருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, டைமண்ட்கள் கண்டு மற்றும் திராட்சை, உலர்ந்த திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 25/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 8/5/2025. சூரியோதயமானது அதிகாலை 5:57. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 23 நாழிகை 25 வினாடி. பிற்பகல் 3:12 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் 43 நாழிகை 44 வினாடி. இரவு 11:27 வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய, அதாவது சித்திரை மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 11:27 வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம்.
இன்றைய தினம் காலை முதல் இரவு 11:27 வரை மரணயோகமாக இருப்பதால் மரணயோகத்திலெல்லாம் நம்ம எதையெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்ட்டு நமது சேனலில் ஒரு பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று பார்த்து தாங்கள் அதன் பிரகாரம் வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் 5ஆம் நாள், சுக்லபக்ஷ வளைவிரை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:27 முதல் 2:57 வரை. யமகண்டமானது காலை 5:57 முதல் 7:27 வரை. குளிகை காலமானது காலை 8:57 முதல் 10:27 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 11:57 வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் இரவு 11:27 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:58 முதல் காலை 10:27 வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:27 முதல் மாலை 4:57 வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:57 முதல் இரவு 11:27 வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:27 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்று காலை 6:04 வரை 6 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம். 6:04 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ.